Hi, good afternoon. இன்னைக்கு ஒரு unboxing video தான் பார்க்க போகிறீங்க. இது என்னன்னா Stand Mixer cuisinart அப்படிங்கிற ஒரு பிராண்டில் எங்களோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க சாஸ்கச்சுவானில் இருக்காங்க. ஸோ அவங்க தான் எங்களுக்கு வீடு வாங்கினதுக்காண்டி கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. பார்சலில் எங்கள் வீட்டுக்கு ஆர்டர் பண்ணி விட்டுருந்தாங்க. நான் ரொம்ப நாளாக Stand Mixer வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அது கிஃப்டாக கிடைச்சதில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த ஸ்டாண்ட் மிக்சரை நம்ம அன்பாக்சிங் பண்ணி பார்க்க போகிறோம், உள்ளே எப்படி இருக்குது அப்படின்ட்டுன்னு. இதோட கெப்பாசிட்டி என்னன்னா ஃபைவ் பாயிண்ட் டூ லிட்டர். இதில் என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயே போட்டிருக்கிறாங்க. த்ரீ இயர்க்கு வாரண்டியும் கொடுக்குறாங்க. இதில் என்னென்ன இருக்குன்னா டிஜிட்டல் டிஸ்பிளே இருக்குது, டைமரு, அதுக்கப்புறம் உள்ள ஒரு ரெசிபி கைடு இருக்குன்னு போட்டிருக்காங்க. Five seventy five watts power, five point five குவாட்டில் இந்த பவுலோட சைஸ். அது ரெண்டு பவுல் இருக்குது. ஃபோர் குவாட்டில் இன்னொரு பவுல் ஒன்று எக்ஸ்ட்ராவே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து இதை நம்ம அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம். பார்சல் எங்கள் வீட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட த்ரீ வீக்ஸுக்கு மேலே ஆயிடுச்சு. இதை ஒரு வீடியோவாக போட்டு உங்கள்கிட்ட காட்டணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருந்தேன். இன்றைக்கி தான் இதை வந்து நான் ஓப்பன் பண்ண போகிறேன். புது வீட்டுக்கு வந்துட்டு தான் ஓப்பன் பண்ணணும்னு பண்ணலை. இப்போ தான் ஹவுஸ் வார்மிங் எல்லாம் முடிஞ்சிட்டு வீட்டில் வந்து ஓரளவுக்கு செட் ஆகிருக்கும். அதனால சரி நம்ம இனிமேல் இதை யூஸ் பண்ணுவோம்ல, அப்படியே வச்சுக்கிட்டு என்ன ஆகுதுன்னு ஓப்பன் பண்ணுறேன் இன்னைக்கு. ஓகே, எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு கைடு இருக்குது. இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து போட்டிருக்காங்க, எப்படி யூஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் எல்லாமே இருக்குது இதில். இது இன்ஸ்ட்ரக்ஷன், அதுக்கப்புறம் ரெசிபி புக்லெட்டு தான். இதில் நிறைய ரெசிபிஸுமே உள்ளே இருக்குது. அதை பார்த்து நம்ம எதாவது பேக்கிங் இதெல்லாம் பண்ணணும்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இதை பார்த்து பண்ணிக்கலாம். இது ஃப்ரெஞ்ச்லேயும் இருக்குது, இங்கிலீஷ்லேயும் இருக்குது. ஸோ நல்லா டைட்டாக பேக் பண்ணி வச்சுருக்காங்க. இதை வெளியே எடுத்துகிட்டு அப்படியே உங்கள்கிட்ட காட்டுறேன். ஏன்னா அப்படியே தூக்குறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. நல்லா எப்படி சொல்கிறது, கார்ட்போர்டு எல்லாம் போட்டு டைட்டாக இருக்குது. இதை வெளியே எடுத்து பார்க்கலாம். பாக்ஸில் இருந்து எடுத்ததுக்கப்புறம் இதெல்லாமே உள்ளே இருந்துச்சு. பாக்ஸ் அந்த சைடு தூக்கி போட்டேன். இதில் பாருங்கள் நிறைய அக்சசரிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரில. எடுத்தோன்னே இப்படி தான் இருக்குது.
அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பிளேட் மாதிரி ஏதோ கொடுத்துருக்காங்க. இல்லை கவர் நினைக்கிறேன். செட் பண்ணி பார்த்தோன்னா நமக்கு தெரியும். இந்த மாதிரி நீடர் ஒன்று இருக்குது, சுத்தும் பார்த்தீங்களா, அது ஒன்று இருக்குது. இது மாவு பிசையிறதுன்னு நினைக்கிறேன். நம்ம சப்பாத்தி மாவுலாம் பிசையிறப்ப இந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மெயின் வந்து இங்கே இருக்குது. ஓ, எவ்வளோ பெரிய பாக்ஸ் போட்டு இதை கவர் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஸோ நான் தலைகீழாக வச்சுருக்கேன், இதை நேராக நிமித்தி வைக்கணும். ப்ரொடக்ஷன் தான் அதிகமாக இருக்குது. வாவ், சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ கிளாஸியாக இருக்குது. இதை ஓப்பன் பண்ணுவோம். எங்கிட்டு ஓப்பன் பண்ணுறது தெரியலையே. இதிலே போட்டிருக்காங்க, இந்த இடத்துல போட்டிருக்காங்க என்னென்ன எது எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து டோ நீட் பண்ணுறது, மிக்சிங் பிளேட்டு. நம்ம இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, ஏதாவது அதுக்கு வந்து யூஸ் பண்ணுறது மிக்சிங் பிளேட்டு. இங்கே இருக்க பாருங்க, இது வந்து விஸ்கு. நம்ம முட்டை இதெல்லாம் விஸ்க் பண்ணுவோம்ல, அதுக்கு வந்து இதை யூஸ் பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொன்று ஒன்று இருக்குது. இது எதுக்குன்னா நம்ம சிந்தாமல் இருக்கும்ல, அதுக்காண்டி யூஸ் பண்ணுறது. நம்ம இது மாவு சுற்றிட்டு இருக்கப்ப தெறிக்கும்ல, அதுக்கு வந்து தெறிக்காமல் இருக்கிறதுக்காண்டி இது யூஸ் பண்ணுறோம். முன்னாடி எனக்கு தெரியல, இப்போ இன்ஸ்ட்ரக்ஷனில் படிச்சுட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன் இது எது எது எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ வந்து இது அதுக்கு தான்
சொன்னதெல்லாம் இதுலேயும் போட்டிருக்காங்க. ஸோ அவுட்லுக் வந்து இப்படி தான் இருக்குது. இது யூஸ் பண்ணி பார்த்தா எப்படி இருக்கும்னு தெரியும்.
இந்த விஸ்கை எப்படி கலட்டணும்னா, இப்படி நல்லா புஷ் பண்ணிவிட்டு இப்படி ஒரு திருவு திருவுனோம்னா வெளியில் வந்துடுது பாருங்கள். இதை வச்சுட்டு இன்னொன்னையும் எப்படி மாற்றி கலட்டணும்னா, ஜஸ்ட் இதை அப்படியே நல்லா புல் பண்ணி இப்படி ஒரு இது பண்ணோம்னா இந்த ஹூக்கில் வந்து மாட்டிக்குது. அதுக்கப்புறம் இப்படி ஒரு புஷ் பண்ணி இப்படி வெளியே எடுத்தோம்னா வந்துடுது. இப்படி தான் இதை யூஸ் பண்ணணும். அதே மாதிரி இங்கே ஒரு பட்டன் மாதிரி இருக்குது. இதை இது பண்ணோம்னா கீழே அமுத்தோம்னா இப்படி மாட்டிக்கும். இதை இப்படி பண்ணோம்னா இது வெளியில் வந்துடுது. ஸோ உள்ள அந்த பவுல் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ இங்கே பாருங்கள், மொத்தம் ரெண்டு பவுல் இருக்குது. ஒன்று பெருசு, இது வந்து அதை விட கொஞ்சம் சின்ன பவுலு. இது மிக்சிங் போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் நினைக்கிறேன். ஸோ இதுதான் பெரிய பவுல். இதை ஜஸ்ட் இப்படி ஒரு திருப்பினோன்னா கிளிக்குன்னு ஒரு சவுண்டு இருந்துச்சு, அதுலேருந்து வெளியில் வந்துச்சுன்னா இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா இருக்குது, நல்லா பெருசாக இருக்குது. நிறைய மாவு பிசைகிறது, கேக்கு இதெல்லாம் ட்ரை பண்ணலாம். சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். ஸோ இது ஃபுல்லாக அவ்வளோதான். ஸோ இதில் நான் சப்பாத்தி மாவு எப்படி பிசைகிறது அப்படிங்கிறதையும் நான் காட்டுறேன்.
இந்த பவுலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீடரையும் வாஷ் பண்ணிவிட்டு மாட்டி வச்சுருக்கேன். நம்ம வந்து ப்ளக்கில் போட்டு பார்க்கலாம் என்ன காட்டுதுன்னு. ஓகே, ஏதோ சவுண்ட் வருது. ஸோ இதான் டிஸ்பிளே போல் இருக்குது. இது என்ன பண்ணுறதுனே தெரியல. இது வந்து மேனுவலு, இது ஸ்டிர் ஸ்டாப் ரெஸ்யூம். இது காட்டு இப்போ மிக்சிங்கா விஸ்கிங்கா நம்ம என்ன டோ, நம்ம வந்து டோ தான் செய்ய போகிறோம். ஸோ இது வந்து இதை நான் செட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து மாவை போட்டுட்டு ப்ரெஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு. இதில் கோதுமை மாவு, உப்பு, எண்ணெய், தண்ணி இது எல்லாத்தையுமே கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணி விடலாம். க்ளோஸ் பண்ணியாச்சு. மறுபடியும் செட்டிங்ஸ் மாறிச்சோ. எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து செட்டிங்ஸு வைக்கலாம். மேனுவலில் இருக்குது. டைமை நம்மளும் செட் பண்ணிக்கலாம். இது வந்து ஏற்கனவே டோ அவங்களே ப்ரீ செட்டிங் பண்ணியிருக்காங்க. நான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு இந்த டோ அப்படிங்கிறத மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு அமுத்துறேன். இது என்ன பீஸா டோவா எந்த டோன்னு கேட்குது. நோ, ஒயிட் ப்ரெட்டும் இல்லை, ஹோல் வீட். நம்ம ஹோல் வீட் தான் போட்டிருக்கோம். அதனால் இதை வந்து நான் ஓகே கொடுக்குறேன். அதிலே டைம் செட் பண்ணியிருக்கு. டென் மினிட்ஸில் வந்து ரெடி ஆகிடுன்ட்டுன்னு பார்ப்போம். டென் மினிட்ஸ் கழித்து எப்படி வருதுன்ட்டுன்னு. ஸோ தண்ணி பத்துதா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. நான் கரெக்டாக செட் பண்ணனாலும் தெரியல. ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறனால எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு போக போக கற்றுக்குவேன்.
மாவு ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இதை நான் ஸ்டாப் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. தண்ணி தான் பத்தலை, இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கணும். ஆனால் செம்ம சூப்பராக பிசைஞ்சு கொடுத்துருக்கு. Wow, super. வேலை வந்து ரொம்ப ஈஸியாகிடும். ஏன்னா இது கழுவுற வேலை தான் நமக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது கொஞ்சம் நேரம் ஊற வச்சோம்னா அது போயிடும். மற்றபடி அந்த ஸ்டா ஸ்டாண்ட் மிக்சர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. தண்ணி இன்னும் கொஞ்சம் நான் விட்டுருக்கணும், தண்ணி ஊற்றலை, அதுதான் என்னோட மே தப்பு. மெஷர்மெண்ட் வச்சு ஊற்றினோம்னா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஒரு குத்து மதிப்பாக தான் ஊற்றினேன். எனக்கு வந்து இந்த ஸ்டாண்ட் மிக்சர் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். Bye bye.